அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிட ஆய்வு மையம், வீரகனூர். இன்று நாம் ஜோதிட தகவல்கள் வரிசையில் திசா புத்தி வரிசையில் சனி திசை. இந்த சனி திசை எவ்வாறு இருக்கும், சனி திசையினால் என்ன நன்மை பயன்கள் என்ற வரிசையில் மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி திசை எவ்வாறு இருக்கும் என்ற விஷயத்தை நாம் வந்து ஒரு கண்ணோட்டத்துடன் பா பார்க்க உள்ளோம். இந்த பதிவில் இந்த சனி திசை எவ்வாறு மனிதனுடைய வாழ்க்கை சூழல்களை எவ்வாறு தீர்மானிக்கும், இந்த சனி திசையினால் நன்மையா தீமையா, இல்லது மூன்று விதமான சனி திசை வந்து மேச லக்னத்திற்கு வந்து நான்கு விதமான மூன்று விதமான கேட்டகரியில் வேலை செய்யும். அதாவது சனி திசை வந்து வீடு, நிலம், வாகனங்கள், துன்பங்கள், அடுத்ததாக விரயங்கள் என்ற மூன்று விதமான எக்ஸ்பர்ட்டில் எவ்வாறு வேலை செய்கிறது, இந்த சனி திசை எவ்வாறு இந்த மேச ஒரே லக்னத்திற்கு எவ்வாறு வேறு விதமான ராசியில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு அதனுடைய வாழ்க்கை சூழலை மாற்றுகின்றது என்ற விஷயத்தை இந்த பதிவில் காணவுள்ளோம். இந்த பதிவை தயவுசெய்து இந்த பதிவை காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். சரி அன்பர்களே, இப்பொழுது இந்த இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்ற விஷயத்தையும் அதிலிருந்து சனி திசை எவ்வாறு வேறுபடுகின்றது என்ற விஷயத்தையும் பார்க்க பார்க்க உள்ளோம். இது பொதுவாக லக்னங்களில் முதல் லக்னம் என்பது மேசம். இந்த மேச லக்னக்காரர்களுடைய குணாதிசயம் எவ்வாறு இருக்கும் என்பது பார்ப்போம். மேசம் என்றால் என்ன? மேசம் என்பது எதிலையுமே தலைமை பண்பு. இதன் அதிபதி செவ்வாய். எதையுமே சரியாக இருக்க வேண்டும், சரியாக பர்ஃபெக்டாக இருக்க வேண்டும். மேசத்தில் உள்ள லக்ன மேசத்தில் உள்ள நட்சத்திரனுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? மேசத்தில் கேது, சுக்கிரன், சூரியன் என்ற மூன்று லட்ச மூன்று இந்த நட்சத்திரங்களுடைய எக்ஸ்பர்ட்டாக எக்ஸ்பர்ட்டை இந்த செவ்வாய் என்ற நிகழ்வு பிரதிபலிக்கின்றது. அதன் அதிபதி செவ்வாய். அப்பொழுது இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்கள் முதலில் நேர்மையாகவும் செருக்கு இல்லாமலும் எவ்வாறு இருக்க வேண்டும், ஆன்மீக சிந்தனைகள் மிகுந்தவர்களாகவும் இருப்ப இருக்கிறது முயற்சி பண்ணுவார்கள். அடுத்ததாக இந்த இதில் சுக்கிர நட்சத்திரம் இல்லை, எதிலையும் மிடுக்காக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், வசீகரமாக இருக்க வேண்டும், காதல் எண்ணத்தோடு இருக்க வேண்டும், முதலில் நான் தான் முன்னேற்றமாக இருக்க வேண்டும் என்ற எக்ஸ்பெக்டும். அடுத்தது அதிகார கர்ஜனைகள், ஒரு அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும், அர்ஜான கர்ஜனைகள் அனைத்துமே சேர்ந்தது தான் செவ்வாய். இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்ட் குறிக்கும். இயக்கங்களில் வந்து இதனை சர இயக்கமாக குறிப்பிடுகிற குறிப்பிடும். பஞ்சபூத தத்துவங்கள் நெருப்பு தத்துவங்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சனி திசை எவ்வாறு இருக்கும், இந்த சனி திசையினால் நன்மையா தீமையா, இந்த சனி திசை எவ்வாறு எக்ஸ்பெக்ட் செய்யும் என்ற விஷயத்தினை இந்த பதிவில் விளக்கமாக காண உள்ளோம். பொதுவாக இந்த மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எப்போது சனி திசை ஆரம்பிக்கும்? நீங்கள் பிறப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திராட்டத்தி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், அதாவது கடகராசி, விருச்சிக ராசி, மீன ராசியில் இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் முதல் திசையே உங்களுக்கு வந்து சனி திசையாக ஆரம்பிக்கும். இல்லை என்றால் அதற்கு முன் முந்தைய திசையாக குரு திசை. அடுத்தது இந்த குரு திசைங்கிறது எந்த நட்சத்திரம்? புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அடுத்ததாக பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தனால ரெண்டாவதாக வரக்கூடிய திசை இந்த சனி திசையாக இருக்கும். அல்லது அதுக்கு முந்தைய திசை திசையாக இருந்தால் திருவாதிரை, சுவாதி, சதயம் என்ற நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் உங்களுக்கு நடு மத்தியம வயதில் வரும். சார், இந்த திசா புத்திக்கும் இந்த லக்னத்திற்கும் என்ன சார் தொடர்பு? இதில் வந்து லக்னம் என்பது மீண்டும் மீண்டும் சொல்வதை போல லக்னம் என்பது நம்முடைய உயிர், சந்திரன் என்பது உடல். இந்த சந்திரனுக்கு தான் நம் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அதில் தான் திசா புத்தி கணக்கை நம்ம எடுத்துக்கொள்கின்றோம். இந்த சந்திரன் தான் நமக்கு வாழ்க்கை சூழல்களை நம்மளுக்கு தீர்மானிக்கின்றது முதலில். அப்பொழுது நீங்கள் வந்து மேச லக்னத்தில் பிறந்து உங்களுடைய உங்களுடைய திசா புத்தி இங்க வந்து உங்களுடைய திசா புத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்கும் பொழுது இப்போ இந்த இடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்திலோ அல்லது புனர்பூச நட்சத்திரத்திலோ பிறந்து உங்களுடைய பாவக ரீதியான கணக்கில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய இந்த மேச லக்னத்தில் பொதுவாக சனி திசை நடக்கும் பொழுது இதை வந்து நம்ம வந்து பார்க்க வென்றால் பொதுவான பலன்களை மட்டுமே குறிக்கின்றோம். நீங்கள் வந்து பாவ கணித அடிப்படையில் நீங்கள் வந்து இந்த கிரக அடைவுகளை பாவ கணித அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த ராசி சக்கரம் என்பது பூமியினுடைய திசைவேக வேறுபாட்டை வைத்து நம்ம ஒரு ஆண்டு கணக்கு வைக்கக்கூடிய பிளானட்ஸ்களுடைய மூமெண்ட்டை குறிக்கின்றோம். இது தனி மனிதனுக்கு கொண்டது. தனி மனிதன் எப்பொழுது பிறக்கிறானோ அவனது பாவ ஆரம்ப முனையிலிருந்து தான் அவனுடைய பாவ கணக்குகள் என்பது தீர்மானிக்கின்றது. சரி, இந்த மேச லக்னத்திற்கு ஒரு நீங்கள் வந்து கடக ராசியில் பிறந்து உங்களுக்கு வந்து கடக ராசியில் பிறந்து பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு வந்து ஆரம்ப கால திசை பூச நட்சத்திரத்தில் பிறந்தாலும் ஆரம்ப கால திசை வந்து உங்களுக்கு சனி திசையாக வரும். இந்த சனி திசை எதை குறிக்கின்றது? உங்களுக்கு வந்து மூன்று விதமான அஸ்பெக்டை குறிக்கிறது. இந்த நாலாம் இடம் என்பது வீடு, நிலம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய அக்செப்ட் பண்ண செய்ய செல்லும் தாயார், இந்த விஷயத்தில் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்கள், வாழ்க்கை சூழல்கள், இந்த விஷயத்தில் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுடைய பொருளாதார முன்னேற்றங்கள், வீடு, நிலம், வாகனங்கள், ஆரம்ப கால கல்விகள், இதிலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும், புதிய ஒரு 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 நிர்வாக பொறுப்பு வாங்குறது, லேண்ட் வாங்குறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, உங்களுடைய வளர்ச்சிகள், சிந்தனைகள் எல்லாமே ஒரு முன்னேற்றமான பாதையில் செல்வதற்குண்டான எக்ஸ்பெக்டேஷனை இந்த திசா புத்தி வந்து உங்களுக்கு இந்த சனி திசை வந்து உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் உங்களுக்கு இது இந்த விதமான நன்மையான சூழ்நிலை கொடுக்கும். இரண்டாவதாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்றால் நீங்கள் பிறக்கும் பொழுது வந்து விருச்சிக ராசியில் பிறந்து அனுச நட்சத்திரத்தில் பிறந்தால் உங்களுக்கு வந்து என்ன கொடுக்கும்? இந்த ரா இந்த இந்த லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருப்பதனால் துன்ப திரிகோணம். உங்களை இது பிளமை பிறப்பு காலத்தில் என்ன பண்ணுவோம்? துன்பமான அமைப்பு. அது என்னவென்றால் துன்ப திரிகோணம், குழந்தைகள் நோய்வாய்ப்படுதல், இளமை காலத்திலே துன்பங்களை அனுபவித்தல், உறவுகள் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், எதிலுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே அதில் துன்பம் என்ற ஒரு கேட்டகரியே வந்து நமக்கு வந்து அதிகமான நிகழ்வுகளை அனுபவிக்கக்கூடிய இளமை காலத்திலே உறவுகள் தனியாகவும் நாம் தனியாகவும் இந்த உலகங்கள் இல்லாமல் தண்ணி தன்னிச்சையாக நாம் இயங்குவது போன்ற அமைப்பும் எதிலுமே விரக்தியான மனநிலைமை போன்ற அமைப்புகளை உங்களுக்கு தர இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன் பலனாக வந்து நம்ம இளமை காலத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். சரி, அடுத்தது மீன ராசியில் பிறந்து உத்திராட்டத்தி நட்சத்திரம் என்ற சனி திசையில் நீங்கள் நட்சத்திரத்தில் பிறந்து சனி திசை நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா விரயம். இந்த துன்ப திரிகோணத்தில் விரயம். அப்போ இருந்து என்னென்றால் உங்களுடைய பிறப்பு காலம் முதலே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்றால் இந்த உறவுகளை விட்டு இந்த லக்னம் எப்பொழுதும் உதாசீனப்படுத்தக்கூடிய சூழ்நிலை. இதுதான் துன்ப திரிகோணங்கிறது. வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு திசாபுத்தி நடக்கும் பொழுது இந்த சந்திரன் தான் நமக்கு வந்து நட்சத்திர வாயிலாக பலன்களை நம்மளுக்கு கொடுக்கின்றது. அதே போல இந்த துன்ப திரிகோணம் என்ற பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது இந்த இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய விர உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் உங்களை கடந்த காலம் நடந்த விரயமாகவும் துன்பமாகவும் துன்ப திரிகோணத்தில் உறவுகள் தனியாக ஊரை விட்டு வெளிநாட்டில் வசிப்பது, இந்த ஊருக்கும் நமக்கும் சம்மந்தம் இல்லாத இருப்பது, நம்ம உறவுகளிடம் பற்றற்று இருப்பது, அதே மாதிரி குடும்ப குடும்ப நண்பர்களிடம் தனியாக ஒட்டும் ஒட்டாகவும் ஒரு பிரிவினைவாதி மாதிரி வாழ்க்கையில் செயல்படுத்துதல் போன்ற எண்ணங்களும் சூழ்நிலையும் வந்து நமக்கு வந்து இதை வந்து நமக்கு தீர்மானிக்கக்கூடிய சூழ்நிலைகளை நமக்கு கொடுக்கும். புரியுதுங்களா? அதனால வந்து ஒரு மேச மேச ராசியில் பிறந்து மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சனி திசை இருக்கும்போது நான்கு விதமான இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்ற பொருள் பற்றான விஷயத்தில் துன்ப திரிகோணம் என்ற அமைப்பில் நம்மளுக்கு வாழ்க்கை பயணத்தை சூழலை நம்ம தீர்மானிக்கும். இதிலிருந்து இந்த சனியான கிரகங்கள் எங்கு இருக்கும்? மேசத்தில் இருந்தால் சனி நீசம். இதிலிருந்து தன்னுடைய ஆற்றல்களை எவ்வாறு நட்சத்திரத்திற்கு வழங்கும், திசாபுத்திக்கு வழங்கும் என்பது எக்ஸ்பெக்டேஷன் விஷயத்தை தான் இருக்குது. ஒரு செயலுக்கு நாம் செய்யும் செயலுக்கு வந்து அந்த கிரகங்கள் நன்மையா தீமையா என்ற விஷயத்தை தான் நம்ம வந்து உற்று நோக்கி நம்ம கவனிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம். இதனுடைய வாழ்க்கை சூழல் என்றால் என்ன? இந்த வாழ்க்கை சூழல் தான் நம்மளை திசாபுத்தி வாயிலாக தீர்மானிக்கின்றது. நாம் வந்து மனிதன் எப்பொழுதுமே ஆறு அறிவு படைத்த மனிதன். அவனுடைய சிந்தனைக்கும் செயலையும் தான் இந்த ஜோதிட கட்டத்தை ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர இந்த தனிமனித ஜாதகத்தில் வந்து இந்த இந்த சனி நீசமாகிவிட்டது, எல்லா பலன்களையுமே கெடுத்துவிடும், சனி கெட்ட கிரகம் என்ற இந்த சனி உச்சமானால் அது வந்து பலமாக இருக்கும் என்ற எக்ஸ்பர்ட் கருத்தில் ஆட்சி இருந்தாலும் இல்லை, அவனுடைய செயல் ஒவ்வொரு மனிதனும் இந்த சூழலிலிருந்து செய்யும் பொழுது எவ்வாறு இருக்கும். இப்போ உதாரணமாக ஒருவருக்கு மத்தியம வயதில் இப்போ வந்து ஒரு ஒரு சுவாதி நட்சத்திரத்தில் அவர் வந்து துலா ராசியில் பிறந்து அடுத்ததாக விசாக நட்சத்திரத்தை கடந்து மத்தியம வயதில் அவருக்கு வந்து சனி திசை நடக்குமா நடக்குமாயின் அவருக்கு வந்து எவ்வாறு இருக்கும்? அவர் சிறந்த ஒரு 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 ரிசர்ச்சர் போன்றாக இருப்பார்கள், அல்லது மெக்கானிக்கல் துறையில் இருப்பார்கள், சிறந்த டாக்டராகவோ அல்லது சிறந்த சிறந்த வழக்கறிஞர், சிறந்த டாக்டர், இது மாதிரிலாம் தன்னை தனிமைப்படுத்தி ஒரு ஆராய்ச்சி திறனை இருக்கக்கூடிய ஒரு அற்புதமாக தன்னை ஒரு நிலைநிறுத்தி செய்யக்கூடிய அத்தனை அனுபவங்களும் மத்தியம வயதில் காத்து கொண்டிருக்கும். அப்போ அந்த விதமான சூழ்நிலை தான் நமக்கு ஏற்படுத்தும். இதே சமயத்தில் இவர் வந்து உல்லாசமாக இருக்க வேண்டும், அதாவது கற்பனையாக இருக்க வேண்டும், ஒரு சினிமா ஆக்டர்ஸ் பண்ண வேண்டும், நான் வந்து சந்தோஷமாக ஊர் சுற்ற வேண்டும் அப்படி என்ற எண்ணங்கள்லாம் இருக்கும் பொழுது என்ன பண்ணும், இவர்கள் தனிமைக்கு இதுக்கு வந்து உசாராக இருக்கும். இன்பம் என்ற கேட்டகரியில் அங்கே அமுங்கும் போது இந்த இடம் வந்து தோல்வியான இடத்தை நமக்கு வந்து கொடுக்கக்கூடிய ச சமயத்தில் காத்து கொண்டிருக்கும். இதே வந்து அதே போலத்தான் இந்த திசா புத்திகள் வந்து அதிலிருந்து கிரகங்கள் திசை நடத்தும் பொழுது எந்தெந்த இடத்தில் வந்து அதனுடைய அதனுடைய கிரகங்கள் இந்த இடம் வந்து சூழல்களை கொடுக்கக்கூடிய இந்த இடத்திற்கும் நீங்கள் பிறப்பு காலத்தில் உள்ள சனியினுடைய சனி இருக்கும் இடத்திற்கும் உள்ள ரிலேட்டிவிட்டியின் படி பலனையும் நடப்பு கோச்சார ரீதியாக உள்ள பலன்களை மிங்கிள் பண்ணி தான் நமக்கு வந்து திசாபுத்தி பலன்களை நடப்பு காலத்தில் வந்து நம்ம மேல் நோக்கி பார்க்க வேண்டும். வழிய ஒரு ஒரு கிரகம் என்பது நமக்கு வந்து பலனை தரும்போது அதனுடைய சூழல் என்பதை நமக்கு வந்து எடுத்துக்காட்டும். அந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு நீ செய்யும் செயலுக்கு ஜோதிடத்தில் என்ன விதம் நன்மையா தீமையா என்ற ஆய்வு நோக்கத்தோடு தான் நம்ம வந்து பார்க்க வேண்டும். லக்னம் சார்ந்த விஷயத்துக்கு இந்த எட்டாம் இடம் கெடுதலாக இருக்கும். அதாவது இந்த எட் எட்டிலிருந்து திசா திசாபுத்தி நடத்தும் போது இது வந்து துன்பமாக இருக்கும். இந்த சனி திசை மூலம் துன்பமான திரிகோணங்களாக நம்ம வந்து கருதலாம். ஆனால் வீடு, நிலம், வாகனங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் சிறந்த சால சிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகையினால் அன்பர்களே, ஒரு ஜோதிடத்தை நம்ம உற்று உற்று நோக்கும் பொழுது பல்வேறு விதமான கோணத்தில் ஒவ்வொரு பாவத்திற்கும் அது என்ன செய்யும் என்ற ஆய்வு நோக்கத்தோடு நம்முடைய செயலுக்கு நம்ம எந்த தொழிலில் இருக்கிறோம், எந்த எக்ஸ்பிரஷன் இருக்கிறோம் என்ற செயலுக்கு தகுந்த மேலே தான் ஜோதிடத்தை ஆய்வு செய்ய முடியல செய்ய வேண்டுமே தவிர ஒரே கண்ணோட்டத்தில் ஒரு கிரகம் இந்த இடத்துல இருந்தால் நன்மை செய்யும் தீமை செய்யும் என்ற எக்ஸ்பெக்ட்ஸ் வந்து முற்றிலும் தவறானது. உதாரணமாக இதில் உதாரணமாக நாம் சொல்ல வேண்டும் என்றால், நாம் வந்து ஒரே பேருந்தில் செய்கின்றோம், அது ஒரே சூழல், ஒரே கரிகுலத்தில் நம்ம படிக்கின்றோம், அதே சூழல். ஆனால் அவர்களுடைய சிந்தனையும் செயலும் வெவ்வேறு தான் இருக்கும், அவருடைய பார்வை கோணங்கள் வெவ்வேறு தான் இருக்கும். நாம் செய்யும் தொழிலுக்கும் அந்த இந்த பூமியில் உள்ள இந்த பால்வழி பாதையில் உள்ள நம்ம வந்து உயர்க்கிறதுக்கும் நம்ம சூழலுக்கும் எந்த தொழிலுக்கும் சம்மந்தமா என்ற கண்ணோட்டத்தில் நம்ம வந்து சீர்தூக்கி திசாபதியில் ஆய்வு செய்யும் போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சக்ஸஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். சரி நண்பர்களே, இந்த பதிவை பிடித்திருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்கள் நண்பர் அடுத்த பதிவில் அடுத்த அடுத்த திசைக்கு உண்டான சூழல்கள் எவ்வாறு இருக்கும் என்ற விஷயத்தை காண்போம். நன்றி.